துறவு ஜென்குரு ஒருவர் தனது சீடர்களை எல்லாம் ஜெபம் செய்யுமாறு கூறி பக்கத்தில் இருந்த மலை குகைக்கு அனுப்பி வைத்தார். ஆர்வம் கொண்ட சீடன் ஒருவனும் அந்த குருநாதருடைய கட்டளைப்படி அந்த மலை குகைக்கு சென்றான். எப்படி ஜெபம் செய்ய வேண்டும் என்பதை அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். நீ சொல்ற மந்திரங்களை எல்லாம் கேட்டு அந்த குகையும் மந்திரங்களை திரும்பச் சொல்லும். அது வரைக்கும் அந்த மந்திரங்களை சொல்லி வா. அவன் அந்த மலை குகையில் அமர்ந்து மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்தான். அவனுடன் சேர்ந்து பல சீடர்களும் அப்படியே ஜெபித்து வந்தாங்க. ஆனால் அந்த குகை எதையும் திரும்பச் சொல்லுவதாக தெரியவில்லை. ஒவ்வொருத்தரும் பசி தாகத்தினால் நெளிய ஆரம்பித்தார்கள். காலையிலிருந்து ஆரம்பித்து நண்பகலாகி மாலை வந்து இரவும் சூழ ஆரம்பித்து விட்டது. இருள் சூழ துவங்கியதும் பொறுமை இழந்த அவர்கள் ஒவ்வொருவராக கலைந்து செல்ல ஆரம்பித்தார்கள். நேரம் நள்ளிரவை தாண்ட ஆரம்பிச்சது. அந்த சீடன் மட்டும் மற்றவங்கள் என்ன பண்றாங்க என்ற கவனமில்லாமல் ஜபம் செய்து கொண்டிருந்தான். இப்போது அங்கு அவனை தவிர வேறு எவரும் இல்லை. அந்நிலையில் அவன் சொல்லிய ஜபத்தை அந்த குகையும் திரும்பச் சொல்லியது. அதை உறுதி செய்ய மீண்டும் மீண்டும் சொல்லி பார்த்தான். குகையும் திரும்பச் சொல்லியது. ஜபம் பூர்த்தியாகிவிட்டது என்பதை புரிந்து கொண்ட அவன் மடாலயத்துக்கு திரும்பினான். குருவை சந்தித்து விபரம் சொன்னான். ஜென் நிலையில வீட்டிருக்க அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். இனி உனக்கு வேலை எதுவும் கிடையாது, அந்த குகைக்கே திரும்பி சென்று தற்கொலை செய்து கொள் என்று அந்த குருவும் சொல்லிவிட்டார். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனாலும் அந்த குகைக்கு சென்றான். எப்படி தற்கொலை செய்து கொள்வது என்று எண்ணமிட்டபடியே அங்கு உட்கார்ந்தான். அந்நிலையில் அவனுக்கு ஞானம் கிடைச்சது. அதை சொல்ல குருவிடம் வந்தான். அவர் திருமணம் முடித்து குழந்தை குட்டிகளை பெற்றுக்கொள் என்று கட்டளையிட்டார். இங்கே அந்த சீடனுக்கு என்னதான் நிகழ்ந்துள்ளது? குகையினுள் வேறு நபர்கள் எவருமே இல்லாத நிலையில அந்த குகை இவனுடைய ஜபத்தை எதிரொலி செய்துள்ளது. புலம்பர்கள் இருக்கும்போது எதிரொலி ஏற்படாது. ஆன்மீகத்தின் முதற்படி தனிமை. குகையானது ஆட்களால் நிரம்பி இருந்த போது அது எதிரொலிக்கவில்லை. ஆட்கள் எல்லோரும் சென்ற நிலையில் இவன் தனிமையில் இருந்தபோது அந்த குகை அவன் கூறியதை எதிரொலி செய்தது. தனிமையில் இருக்க வேண்டும் என்பதை அவன் புரிந்து கொண்டான். தாவரங்களை எடுத்துக்கொண்டால் அவற்றில் சில படர்கொடிகளாக இருக்கின்றன, சில மரங்களாக இருக்கின்றன. படர்கொடியானது சுலபமாக மற்றவற்றின் மீது படர்ந்துவிடும். மற்ற மரங்கள் மீதும் சுவர் போன்றவற்றின் மீதும் படர்ந்துவிடும். ஆனால் அது மரம் அப்படி இல்லை, அது படராது. முடிந்தவரை மற்ற மரங்களிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ளும். தனி மரமாகவே வளர்ந்திடும். அதன் வேர்கள் மட்டும் நாலா பக்கமும் சென்றிருக்கும். தேவையான உணவுகளை வேர்களின் மூலம் கிரகித்து அது தனி மரமாகவே வளர்ந்துவிடும். இதனால தான் ஆன்மீகமும் துறவும் இணைத்தே பேசப்படுகிறது. அது ஒரு வகையில் சரியானதாக இருந்தாலும் துறவு என்பதை சமுதாயம் அங்கீகரிக்கவில்லை. துறவிகளை வணங்கினாலும் துறவிகளை கண்டு சமுதாயம் பயப்படுகிறது. தனது குழந்தைகள் துறவிகளாவதை எந்த பெற்றோரும் விரும்புவதில்லை. ஆனால் நாம் பார்க்கும் துறவு என்பது உண்மையான துறவு அல்ல. துறவு என்பது ஓர் அணுகுமுறை மட்டுமே, அது வாழ்க்கை முறை அன்று. நான் சட்டக்கல்லூரியில் பயின்ற போது எனக்கு இரண்டு ஆண்டுகள் மூத்த மாணவராக ஒருவர் படித்து வந்தார். அவர் ஒரு சகலகல வல்லவன். அவர் சட்டக்கல்லூரியில சேர்வதற்கு முன்பே ஐபிஎஸ் தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆனால் அது வேண்டாம் என்று புறக்கணித்துவிட்டு ஐஏஎஸ் தேர்வுக்கு முயற்சி செய்து வந்தார். அந்நிலையில சட்டக்கல்லூரியிலும் பயின்று வந்தார். பாடம் நடக்கும்போது அவர் பெரும்பாலும் வகுப்புக்கு செல்வதில்லை. கல்லூரி வளாகத்திலோ அல்லது வேறு எங்கேயோ அவர் காணப்படுவார். அவருக்கு தெரியாதவர், பழக்கமாகாதவர் என்று எவரும் கிடையாது. எப்போதும் அவரை சுற்றி இருபது நபர்களுக்கு குறையாமல் மாணவர்களோ அல்லது வேறு நபர்களோ இருந்து கொண்டே இருப்பார்கள். அரசியல் சம்பந்தப்பட்ட முன்னணி தலைவர்கள், அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் சமுதாய முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கூட அவருடன் நெருக்கமாக இருந்து வந்தார்கள். கல்லூரியில் அவருக்கு பாடம் எடுக்கும் ஆசிரியர்கள், கல்லூரி ஊழியர்கள் ஆகியோர் கூட தங்களுக்கு வேண்டிய பல சகாயங்களை அவர் மூலமாகவே பெற்று வந்தனர். கல்வி ஆண்டின் இறுதியில் தேர்வு அட்டவணை வெளியிடப்படும். தேர்வுகளை எழுதுவதற்கு சரியாக பத்து தினங்கள் இருக்கும் போதுதான் அவர் பாடப்புத்தகங்களை வாங்குவார். பாடப்புத்தகங்களை வாங்கிய நிலையில அவர் திடீரென தலைமறைவாகி விடுவார். அந்த காலத்துல செல்போன் வசதிகள் கிடையாது. அதனால் அவர் எங்க தங்கியிருக்கிறார் அப்படின்பது எவருக்கும் தெரியாது. எந்த முயற்சி பண்ணாலும் அவர் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க முடியாது. தேர்வு நடக்கும் போதுதானே அவர் எங்கிருந்தோ காரில் வந்து இறங்குவார். தேர்வுகள் முடியும் வரை அவர் எவருக்குடனும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டார். தேர்வு முடிவுகள் வெளிவரும் போது அவர் பல்கலைக்கழகத்திலேயே முதல் மாணவனாக தேர்வு பெற்றிருப்பார். சந்நியாசம் என்பது இதுதான். தனிமை என்பது இதுதான். காரியம் ஒன்றை வீரியத்துடன் செய்யும் ஒரே காரணத்துக்காக அமைக்கப்பட்ட வாழ்வுதான் துறவு வாழ்க்கை. ஆனால் துறவு மட்டுமே வாழ்க்கை அல்ல. வாழ்வு முழுவதும் தேடிக்கொண்டிருந்தால் அது வாழ்க்கையே அல்ல. தனித்திருப்பது என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு ஆரம்பமே. நமது செயல்களில் முழுமையாக கலந்து கொள்வதற்காக ஏற்படுத்தி கொண்ட ஓர் அணுகுமுறையே. அதன் பிறகு அந்த குரு அவனை தற்கொலை செய்து கொள்ளுமாறு கொள்கிறார். அதுவும் அந்த குகைக்கு சென்று தற்கொலை செய்வது என்பது தனது உடலை அழித்துக் கொள்வதல்ல. உடலை அழித்துக் கொள்வதனால் எங்கு வேண்டுமானாலும் அழித்துக் கொள்ளலாம். குகைக்குத்தான் சென்று அழித்துக் கொள்ள வேண்டியதில்லை. குகையில் உள்ள தனிமையை பயன்படுத்தி அதனை கண்டுபிடிக்கத்தான் அவர் அப்படி கூறியிருக்கிறார். தற்கொலை என்பது உடல் அழிவை குறிக்கவில்லை. அவனுக்கென்று உள்ள தனித்த இயல்பை அழிப்பதுதான் உண்மையான தற்கொலை. அதை அழிப்பது என்பது அதனை இல்லாமல் செய்வதல்ல. தனது இயல்புகளை பிடித்து வைத்துக் கொள்ளும் பிடிவாதத்தை இழப்பதுதான் அதனை அழிப்பது. அதுதான் விடுதலை. அதனை அடைந்த பிறகு அவனுக்கென்று எதுவுமே தேவையில்லை. எதுவாயினும் அதனை ஏற்றுக்கொள்ளும் தகுதியை அவன் பெற்று விடுகிறான். அந்த நிலையில தான் அவனை திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள கட்டளை இடுகிறார். இது அவனுடைய சமுதாய கடமை. இது மட்டும்தான் விடுதலை அடைந்த ஒருவனுக்கு எஞ்சியிருப்பது. அவன் திருமணம் செய்து குழந்தைகளை நற்பண்புகளுடன் வளர்ப்பதுதான் ஒரு சிறந்த சமுதாய கடமை. எந்த கடமையையும் செய்யாமல் துறவியாகவே வாழ்ந்திடுவதை அவர் வலியுறுத்தவில்லை. தான் அறிந்து கொண்டதை பிறருக்கு எடுத்துச் சொல்லி பலருக்கு தெளிவை கொடுப்பதையும் கூட திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொள்வதாக எடுத்துக்கொள்ளலாம். தன்னுடைய இயல்பு எனும் கட்டுக்களை உடைத்தவன் கடைசி வரை ஒன்றுமில்லாமலும் செயல் எதுவும் இல்லாமலும் வாழ வேண்டும் என்பது ஜென் தத்துவங்களின் நோக்கம் கிடையாது. தனிமனித விடுதலை சமுதாயத்துக்கும் பயன்பட வேண்டும். துறவு நெறியில் விடுதலையை அடைய வேண்டும். அப்படி விடுதலை பெற்ற பின் உறவு நெறியில் வாழ வேண்டும். துறவில் துவங்கி உறவில் நிறைவு செய்யணும்.